கோதுமை ரவை உப்புமா செய்கிறதுக்கு வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு குக்கரில் கொஞ்சம் நெய் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு கடலைப்பருப்பு போட்டு பொரிய விட்டுக்கிறணும். சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்ச இஞ்சி, காரத்துக்கு ஒரு பச்சை மிளகா ரெண்டு வரமிளகா சேர்த்துருக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கிறணும். கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயத்தை வதக்கி ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் கட் பண்ணி உப்புமாவுக்கு தேவையான உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறணும். ஒரு கப்பு ரவையை எடுத்து அதையும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கிறலாம். ஒரு கப்பு ரவைக்கு மூணு கப்பு தண்ணி ஊற்றிக்கிறணும். நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றிக்கிறணும். கொதிச்சு வந்ததுக்கப்புறம் குக்கரை மூடி வச்சு லோ ஃப்ளேம்லேயும் அஞ்சு நிமிஷம் வச்சுக்கிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். அஞ்சு நிமிஷம் கழித்து குக்கரை திறந்து பார்த்தோம்னா உப்புமா ரெடியாக இருக்கும். நல்லா சாஃப்டான உப்புமா ரெடியாக இருக்குது. கொஞ்சோண்டு நெய் ஊற்றி கொஞ்சம் மல்லித்தழையை போட்டு இறக்கி வச்சோம்னா கோதுமை ரவை உப்புமா ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு சாம்பார் சட்னியெல்லாம் டேஸ்ட்டாக இருக்கும்.